வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முருகன் பக்தனான பாம்பன் சுவாமிகளை பற்றி பார்க்கலாம். பாம்பன் சுவாமிகளின் வரலாறை பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் என்பவர் யார் என்பதை நம்ம பார்க்கலாம். அதாவது பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் சதா முருகப்பெருமானை நினைத்து கொண்டு பாடிய பாடல்கள் ஏராளம் மற்றும் முருகப்பெருமானே நேரே வந்து தரிசனம் கொடுத்திருக்கிறார் என்பது வரலாறு கூறுகிறது. பாம்பன் சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றியவர். அவர் சாத்தப்ப பிள்ளை மற்றும் செங்கமலம் அவர்களுக்கு பிள்ளையாக பிறந்தவர். இவர் ஞான குருவாக, அதாவது ஞானத்தில் சிறந்தவராக விளங்கினார். இவருக்கு அப்பாவு என்ற பெயர் உண்டு. இவர் ராமேஸ்வரத்திலிருந்து அடுத்த ஊரான பாம்பன் ஊரில் பிறந்தவர். பாம்பன் சுவாமிகள் பன்னெண்டு வயதிலேயே வடமொழியும் தமிழ் மொழியும் கற்றறிந்தவர். மேலும் பல பாடல்கள் இயற்றியவர். இவருடைய குருநாதர் வந்து அருணகிரிநாதர். பின்னர் திருமண வாழ்க்கையில் இவர் ஈடுபட்டு மூன்று பிள்ளைகள் இவருக்கு இருந்தன. இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண்மகன் பிறந்தார். மேலும் சுவாமிகள் பல நூல்களை பாடினார். மிகுந்த முருகன் பக்தி கொண்டவர் இவர். ஒரு நாள் என்ன செய்தார், அவருடைய நண்பரிடம், நான் தவம் இருக்க போறேன், முருகப்பெருமான் என்னை தவக்கோலத்தில் பார்க்க வேண்டும் என்றும் நான் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று முருகப்பெருமான் கூறியதாக நண்பரிடம் கூறினார். ஆனால் இது வந்து பொய்யான தகவல். முருகப்பெருமான் உடனே பாம்பன் சுவாமிகள் கனவில் வந்து, பொய்யான தகவலை நீ கூறியதாக உனக்கு தண்டனை தருகிறேன், நீ என்னை பார்க்க பழனிக்கு வரவே கூடாதுன்னு கட்டளையிட்டார். அதன்படி தன்னுடைய இறுதி காலம் வரை பாம்பன் சுவாமிகள் பழனி முருகனை பார்க்கவே இல்லை என்பது ஒரு வரலாறு கூறுகிறது.
பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டில் பாம்பன் சுவாமிகள் துறவரம் மேற்கொண்டு முப்பத்தைந்து நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து தவம் புரிந்தார். அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி அன்று முருகப்பெருமானை நேரில் தரிசித்து அருணகிரிநாதர் போலே இவர் துறவரம் மேற்கொண்டு பல ஸ்தலத்திற்கு சென்று தன்னுடைய வழிபாட்டை தொடங்கினார். ஒரு நாள் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கடும் நோயால் பாதிக்கப்பட்டு குமாரஸ்தவம் என்ற மந்திரத்தை இயற்றினார். ஓம் சண்முக பதையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை அவர் இயற்றினார். அப்பொழுது யார் இந்த மந்திரத்தை பாடுகிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானே தேவியர்களோடு வந்து தரிசனம் காட்சி அளிப்பார். மேலும் அவர்களுடைய நோய் பரிபூர்ணமாக குணமாகும் என்று தன்னுடைய சீடர்களிடம் கூறினாராம். பின்னர் முருகப்பெருமானை நாடி சென்று இவர் முருகப்பெருமான் மீது பாடல்களும் மற்றும் முருகப்பெருமான் நேரில் மற்றும் கனவிலும் இவருக்கு தரிசனம் தந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சென்னையில் பாம்பன் சுவாமிகள் ஒரு விபத்து ஏற்பட்டது. அவரை சென்னை ஜிஹெச் அதாவது பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அப்பொழுது அவருடைய கால் எலும்பு முறிந்து விட்டது. மேலும் சிகிச்சை பலன் பலன் இல்லாத நிலையில் அவர் படுத்து கொண்டிருக்கும் பொழுது அவர் சண்முக கவசம் பாடலை பாடினார். அப்பொழுது முருகப்பெருமான் அவரை காப்பாற்றினார். அதாவது மருத்துவர்களே கைவிட்ட நிலையில், காப்பாற்ற முடியாத நிலையில் படுத்து கொண்டிருக்கும் பொழுது முருகப்பெருமான் கனவில் வந்து தோன்றி அவரை காப்பாற்றினார். அதாவது கால் எலும்பு சேர்த்து ஒன்றாக இணைக்கப்பட்டது. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. அதாவது முருகப்பெருமான் பக்தனான பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் கனவில் தோன்றி மற்றும் நேரில் தோன்றி அவருக்கு சிகிச்சை அளித்து, அதாவது மருத்துவராக வந்து அவரை காப்பாற்றினார் என்று புராணங்கள் கூறுகிறது. பாம்பன் சுவாமிகள் பரிபூர்ணமாக குணமடைந்தார். இன்றும் சென்னை பொது மருத்துவமனையில் பாம்பன் சுவாமிகளின் திருவுருவப்படம் மற்றும் முருகப்பெருமானின் படம் மற்றும் பாம்பன் சுவாமிகள் கூறிய வார்த்தைகள் இன்றும் எழுதப்பட்டிருக்கிறது.
பரிபூர்ண குணமடைந்த பாம்பன் சுவாமிகள் சதா முருகப்பெருமானை நினைத்து பாடிக்கொண்டே இருந்தார். குமாரஸ்தவம் என்ற பாடலை எப்பொழுதும் பாடிக்கொண்டே இருந்தார். தன்னுடைய இறுதி காலம் வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது என்பதை நினைத்து அவர் உணர்ந்து உணவு ஒன்றும் உண்ணாமல் சதா சர்வ நேரமும் முருகப்பெருமானை நினைத்து பாடல் பாடிக்கொண்டே இருந்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாம்பன் சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார். அப்பொழுது சீடர்களும் பக்தர்களும் கலங்கி போனார்கள். ஆனால் அப்பொழுதும் முருகப்பெருமானின் பாடலை பாடிக்கொண்டு அவருடைய இறுதி ஊர்வலம் சென்றது. அவர் விதித்தபடி சென்னை திருவான்மியூரில் அவருடைய மகா சமாதி அமைக்கப்பட்டது. இன்றும் பல கோடி பக்தர்கள் மக்கள் வந்து அவருடைய சமாதியை பார்த்து அங்கு வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இங்கு பௌர்ணமி மிக மிக முக்கியமான விழாவாக கருதப்படுகிறது. மேலும் அங்கு வந்து சென்ற பக்தர்கள் அனைவரையும் பாம்பன் சுவாமிகள் கைவிடுவதே இல்லை. அவர் முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் பாம்பன் சுவாமிகள் அவருடைய அருளை பரிபூர்ணமாக அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றுகிறார் என்பது பக்தர்களின் மெய்சிலிர்க்க கூடிய கூற்றாகும். பக்தர்கள் அவ்வளவு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பாம்பன் சுவாமிகளை தரிசிக்க வருகிறார்கள். சென்னை திருவான்மியூர் பஸ் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பாம்பன் சுவாமிகளின் சமாதி ஆகும். அங்கு வந்து சென்ற பக்தர்களின் கோரிக்கைகள் அப்படியே நிறைவேறுகின்றது என்பது பக்தர்களின் கூற்றாகும். நாமும் நேரம் இருக்கும்போது பாம்பன் சுவாமிகளின் சமாதியை தரிசிப்போம். ஆறுமுகனின் அருளை பெற்று சிறப்பாக வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நாம் பாம்பன் சுவாமிகளின் வரலாறு மற்றும் சிறப்பை பற்றி நாம் பார்த்தோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும், நமக்கும் புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.